வணக்கம். ஸ்ரீ பக்த ஹரி அனந்த வைஷ்ணவரின் அற்புத வரலாற்றை இங்கே காணலாம். புனித பாரதத்தில் ஹரிநாம வைபவத்தை பரப்புவதற்காக அவதரித்த புண்ணிய புருஷர்களில் ஹரி அனந்த வைஷ்ணவர் என்பவரும் ஒருவர். இம்மகான் வேத சாஸ்திரங்களில் வல்லவர், திரிகாலத்தையும் உணர்ந்து பார்க்கும் சக்தி படைத்தவர், தூய்மையான மனதை உடையவர், காருண்ய சீலர். புன்முறுவல் தவழும் முகமும் தேஜஸும் சாந்தமும் தன்னடக்கமும் கொண்ட இப்பெருந்தகையார் தமது தோற்றத்தாலும் சொல்லாலும் செயலாலும் அனைவரையும் கவர்ந்தவர். இவர் அல்லும் பகலும் ஹரிநாம சிந்தனையிலே வாழ்ந்து வந்தார். இவர் தாம் கற்ற கல்வியை பிறர்க்கு சொல்லிக் கொடுப்பதில் மிகுந்த அக்கறை கொண்டிருந்தார். அதனால் இவரிடம் எண்ணற்ற சீடர்கள் வித்தையை கற்றுக்கொள்வதற்காக வந்தனர். அவ்வாறு வந்து சேர்ந்த சீடர்கள் பலருள் ஒருவன் மட்டும் குருவிடம் அளவில்லா பக்தி பூண்டொழுகி வந்தான். அவன் குருவையே தெய்வமாக கொண்டான். குருவின் துணிகளை துவைத்து போடுதல், குருவின் பாதங்களை இதமாக பிடித்து விடுதல், உஞ்ச விருத்தி எடுத்து வந்து குருவிற்கு ரொட்டி தட்டி கொடுத்தல் போன்ற பல சிறந்த கைங்கரியங்களை பக்தி சிரத்தையோடு செய்து வந்தான். இதனால் குருவிற்கும் இவனிடம் அளவு கடந்த அன்பும் பாசமும் நிறைந்திருந்தது. ஒரு நாள் மகான் ஸ்ரீ கபீர்தாசரின் குருவான ராமானந்தர் இவர்களது கிராமத்திற்கு வந்தார். ராமானந்தர் கோவில் மடத்தில் சீடர்களுடன் தங்கியிருந்தார். உஞ்ச விருத்தி எடுத்துக்கொண்டு வந்த ஹரிபக்தரின் சீடர் மடத்திற்கு வந்து ராமானந்தரின் பாதங்களை பணிந்தார். பாதம் பணிந்தவனை பார்த்து ராமானந்தர், பாவம், விதி யாரை விட்டது என்றார். தாசரின் மொழி கேட்டு தாமரை போல் மலர்ந்திருந்த சிஷ்யனின் முகம் சோகத்தால் குவிந்தது. அவனால் தாசர் எதற்காக அவ்வாறு சொன்னார் என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. அவன் உள்ளத்தில் ஒருவித சலனம் ஏற்பட்டது. அவன் அதனை சற்றும் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. குருதேவா, அடியேன் தேவரீரை தரிசிக்க என்ன தவம் செய்தேனோ என்று பணிவோடு பகர்ந்தான். குழந்தாய், நீ குரு பக்தியில் ஏகலவனை போல் உயர்ந்தவன். உன்னிடம் ஒரு முக்கியமான விஷயத்தை கூறப்போகிறேன். நாளை உனக்கு ஒரு கண்டம் உள்ளது. அதனை தாண்டிவிட்டால் நீ என்றும் சிரஞ்சீவியாக வாழ்வாய். குருதாசர் இவ்வாறு கூறியதும் சற்றும் கவலை கொள்ளாமல் சிஷ்யன், குருதேவா, அடியேன் யமனுக்காக அஞ்சவில்லை. ஆனால் எனது குருதேவருக்கு பணிவிடை செய்யும் பாக்கியம் நெடுங்காலத்திற்கு நீடிக்காமல் போய்விடுமோ என்றுதான் வருந்துகிறேன் என்று மனக்கலக்கத்தோடு கூறினார். ராமானந்தர் அவனது குரு பக்திக்கு பெருமகிழ்ச்சி பூண்டார். அவர் அவனை அனுகிரகித்து, உன்னை போன்ற ஒரு உத்தம சீடனை பெறுவதற்கு குருதேவர் எத்தனை பெரும் பாக்கியத்தை செய்திருக்க வேண்டும் என்றார். சிஷ்யன் தாசரை நமஸ்கரித்தான். அவரிடம் உத்தரவு பெற்று நேராக தனது குருநாதரிடம் வந்தான். அவரது பாதங்களை பணிந்து ராமானந்தர் சொன்னவற்றை சொன்னான். சிஷ்யனின் வார்த்தைகளுக்கு குருதேவர் ஆறுதல் ஏதும் சொல்லவில்லை. காதுகளில் ஏதும் விழாதவர் போல் இருந்தார். அப்பனே, கர்மாவை செய், மற்றவைகளை அவன் பார்த்து கொள்வான். நாளை வைகரையில் என்னை எழுப்புவாய். சிஷ்யன் உஞ்சவிருத்தி எடுத்து வந்த மாவில் ரொட்டி தட்டி குருதேவருக்கு கொடுத்தான். குருகுலம் நாடி வந்த அடியார்களுக்கு கொடுத்தான். உச்சிஷ்டமாக மீதிமிருந்தவற்றை உட்கொண்டான் சீடன். குருதேவர் துயில் கொள்ளும் தருணத்தில் பக்கத்திலிருந்து அவரது கால்களை பிடித்துவிட்டு, அவர் கண் அயர்ந்ததும் அவரது காலடியில் தலை சாய்ந்து உறங்கினான். மறுநாள் பொழுது புலர்ந்தது. வழக்கம் போல் சிஷியன் எழுந்தான். குருதேவரின் பாதங்களை கண்களிலே ஒற்றி கொண்டான். பிறகு குருதேவரை துயில் எழுப்பினான். இருவரும் காலை கடன்களை முடித்துக்கொண்டு நதியில் நீராடி துவாதச புண்டரங்களை மேனியில் அணிந்து கொண்டனர். குருவும் சிஷ்யனும் பூஜை அறைக்கு வந்தனர். குருநாதர் பத்மாசனமிட்டு அமர்ந்தார். சிஷ்யன் அருகே கை கட்டி நின்று கொண்டிருந்தான். குருதேவர் அவனிடம், அப்பனே, என் எதிரில் வந்து அமர்ந்து ஸ்ரீமன் நாராயணனை தியானிப்பாய் என்று அன்பு கட்டளையிட்டார். சிஷ்யன் குருதேவரின் ஆணைப்படி பத்மாசனமிட்டு அமர்ந்தான். கண்களை மூடி ஓம் நமோ நாராயணா என்னும் நாராயண நாமத்தை தியானிக்கத் தொடங்கினான். குருதேவர் பஞ்சேந்திரியங்களை ஒவ்வொன்றாக ஒடுக்கி நிர்விகற்ப சமாதியில் அமர்ந்து ஸ்ரீமன் நாராயணனை இதயக்கமல பீடத்தில் எழுந்தருளச் செய்து தியானத்தை தொடர்ந்தார். ஸ்ரீமன் நாராயணன் குருவிற்கும் சிஷ்யனுக்கும் பேரருள் பாலிக்க திருவுள்ளம் கொண்டார். திருமாலின் திருக்கரத்தில் சுழன்று கொண்டிருக்கும் சுதர்சனம் குரு சிஷ்யன் இவருடைய தலைக்கு மேலாக சுழலத் தொடங்கியது. கோடிக்கணக்கான சூரியனின் பேரொளியை அவ்விடத்தில் பிறந்தது. உயிரை எடுத்து போக வந்த யமதர்மன் ஸ்ரீமன் நாராயணனின் தரிசனத்தால் சிஷ்யனுக்கும் நீண்ட ஆயுளை கொடுத்தான். தென்திசை நோக்கி சென்றான் யமதர்மராஜன். எல்லாவற்றையும் ஞான திருஷ்டியால் கண்டறிந்த குருதேவர் கண் திறந்தார். சிஷ்யனை அழைத்தார். ஸ்ரீமன் நாராயணன் சங்கு சக்கரபாணியாக குருவிற்கும் சிஷ்யனுக்கும் திவ்ய தரிசனம் தந்தார். இருவரும் நிலத்தில் விழுந்து பணிந்து பரமனை சேவித்தனர். எம்பெருமான் இருவருக்கும் பேரருள் புரிந்து மறைந்தருளினார். காலனை வென்ற குருதேவரின் தபோ வலிமையைக் கண்டு சிஷ்யன் பெருமிதம் கொண்டான். பிறகு வழக்கம் போல் விஞ்ச விருத்தி எடுக்க புறப்பட்டான். சிஷ்யன் ராமானந்தரை தரிசிக்க மடத்திற்கு வந்தான். அவனை பார்த்ததும் குருமகான் மட்டற்ற மகிழ்ச்சி கொண்டார். சிஷ்யன் தாசரை பணிந்து குருதேவரின் பேரருளால் தான் பெற்ற திவ்ய தரிசனம் பற்றி சொன்னான். ராமானந்தருக்கு ஹரி வைஷ்ணவரை தரிசிக்க வேண்டும் என்ற எண்ணம் எழுந்தது. அவர் சிஷ்யனை அழைத்து கொண்டு ஹரி வைஷ்ணவரின் குருகுலத்திற்கு வந்தார். ராமானந்தர் ஸ்ரீ ஹரி வைஷ்ணவரை பணிந்து காலனை வென்ற தேவருடைய பக்தியை தான் என்னவென்பது என்று வியந்து புகழ்ந்தார். ஸ்ரீ ஹரி வைஷ்ணவர் ஸ்ரீ ராமானந்தருடைய பெருமையையும் அவரது குருதேவரான கபீர்தாசருடைய மகிமையும் புகழ்ந்து போற்றி கொண்டாடினார். ராமானந்தர் அவரது மடத்தில் தங்கியிருந்து நாம சங்கீர்த்தனங்களில் கலந்து களிப்புற்றார். விடைபெற்று தமது இருப்பிடத்திற்கும் சென்றார். ஹரி வைஷ்ணவர் ஹரி போதனையால் மக்களுக்கு நல்ல வழிகாட்டி ஸ்ரீமன் நாராயணனின் திருவடி கமலங்களை அனுதினமும் போற்றி பணிந்து பேரின்ப கடலில் மூழ்கினார். அவரது பிரதம சீடரும் குரு பக்தியில் மூழ்கினர். பூவுலகில் சிரேஷ்டமான பதவியும் பெற்றார். இத்துடன் ஸ்ரீ பக்த ஹரி அனந்த வைஷ்ணவரின் அற்புத வரலாறு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த தொகுப்பில் ஸ்ரீ பக்த பரிச பாகவதரின் அற்புத வரலாற்றை காணலாம். நன்றி, வணக்கம்.